நேஷனல் ஹெரால்டு விவகாரத்தில் சோனியா, ராகுல் உள்ளிட்டோர் ரூபாய் தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு கோடி அளவுக்கு முறைகேட்டில் ஈடுபட்டதாக அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியுள்ளது. எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்னு புள்ளி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பில் உள்ள அசையா சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியது. வெறும் ஐந்து லட்சம் முதலீட்டில் ஒரு நிறுவனத்தை தொடங்கி ரூபாய் ஐம்பது லட்சத்தை காங்கிரசுக்கு வழங்கி இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை அம்மாவும் மகனும் வளைத்தனர். ஏஜேஎல் நிறுவன சொத்துகளின் வாடகை மூலம் கிடைத்த நூத்தி ஐம்பத்தி நான்கு கோடி ரூபாய் வருமானத்தை வருமான வரி கணக்கில் காட்டாமல் மறைத்தார் ராகுல் காந்தி. வழக்கு விரைவுபடுத்தப்பட்டுள்ளது. தீர்ப்பு நெருங்கி கொண்டிருக்கிறது. குற்றவாளிகள் தப்ப முடியாது.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. நேஷனல் ஹெரால்டு வழக்கு சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. சோனியாவும் ராகுலும் இனி தப்பிக்க முடியாது. சோனியா ராகுல் மீது டெல்லி காவல்துறை நேற்று புதிதாக முதல் தகவல் அறிக்கை ஒன்றை பதிவு செய்தது. பண முறைகேடு தடுப்பு சட்டத்தின் கீழ் விசாரணை நடத்தி வரும் அமலாக்கத்துறை கொடுத்த புகாரின் அடிப்படையில் டெல்லி காவல்துறை புதிதாக எஃப் ஐ ஆர் பதிவு செய்தது. நேஷனல் ஹெரால்டு விவகாரத்தில் சோனியா, ராகுல் உள்ளிட்டோர் ரூபாய் தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு கோடி அளவுக்கு முறைகேட்டில் ஈடுபட்டதாக அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பாக டெல்லி காவல்துறையின் பொருளாதார குற்றங்கள் தடுப்பு பிரிவிடம் அமலாக்கத்துறை புகார் கொடுத்தது. இதையடுத்து இந்திய தண்டனை சட்ட பிரிவு நூத்தி இருபது பி, அதாவது குற்றவியல் சதி, பிரிவு நானூத்தி மூணு நேர்மையற்ற முறையில் சொத்துக்களை தவறாக பயன்படுத்துவது, பிரிவு நானூத்தி ஆறு குற்றவியல் நம்பிக்கை மீறலுக்கான தண்டனை, பிரிவு நானூத்தி இருபது மோசடி ஆகிய இந்திய தண்டனை சட்ட பிரிவுகளின் கீழ் சோனியா காந்தி, ராகுல் காந்தி, யங் இந்தியன் நிறுவன நிர்வாகிகள் சுமன் துபே, சாம் பிட்ரோடா, யங் இந்தியா நிறுவனம் உள்பட ஒன்பது பேர் மீது டெல்லி காவல்துறை எஃப் ஐ ஆர் பதிவு செய்துள்ளது. இந்த விவகாரத்தில் பண முறைகேடு தடுப்பு சட்ட பிரிவு அறுபத்தி ஆறு உட்பிரிவு இரண்டின் கீழ் தனது அதிகாரத்தை பயன்படுத்தி காவல்துறையிடம் ஆதாரங்களை பகிர்ந்து கொண்டதாக அமலாக்கத்துறை அறிவித்திருக்கிறது. இதற்கு மத்தியில் அமலாக்கத்துறை முன்பு தாக்கல் செய்திருந்த குற்றப்பத்திரிகையை ஏற்பது தொடர்பான உத்தரவை டிசம்பர் பதினாறாம் தேதிக்கு ஒத்தி வைத்திருக்கிறது டெல்லி நீதிமன்றம். சில ஆண்டுகளுக்கு முன், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி அமலாக்கத்துறை ஒரு அதிரடி நடவடிக்கை எடுத்திருந்தது. நேஷனல் ஹெரால்டு எனும் பத்திரிகையை வெளியிட்டு வந்த ஏஜேஎல் எனப்படும் அசோசியேட்டட் ஜேர்னல்ஸ் லிமிடெட் கம்பெனிக்கு சொந்தமான எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்னு புள்ளி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பில் உள்ள அசையா சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியது. இதில் என்ன விசேஷம்? ஏஜேஎல் கம்பெனியின் பங்குகளை இப்போது வைத்திருப்பது யங் இந்தியன் கம்பெனி.
அந்த யங் இந்தியன் கம்பெனியை வைத்திருப்பது சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும். இப்போது விசேஷம் புரிந்திருக்கும். ரெண்டாயிரத்தி எட்டில் நடந்த நேஷனல் ஹெரால்டு முறைகேடு குறித்து ரெண்டாயிரத்தி பனிரெண்டில் டாக்டர் சுப்பிரமணியன் சுவாமி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தொடுத்த வழக்கின் அடிப்படையில் தற்போது விசாரணை நடந்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாகத்தான் அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்தது. மொத்த நடவடிக்கைகளையும் புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நேஷனல் ஹெரால்டு விவகாரத்தை நாம் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். சில லட்சம் ரூபாயில் பல ஆயிரம் கோடி சொத்துக்களை விழுங்கிய கதைதான் நேஷனல் ஹெரால்டு வழக்கு. அதன் மைய கதாபாத்திரங்கள் சோனியாவும் ராகுலும். இனி விறுவிறுப்பான கதைக்கு வருவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் சுதந்திர போராட்டத்துக்கு துணை நிற்க அசோசியேட்டட் ஜேர்னல்ஸ் லிமிடெட் என்கிற கம்பெனியை ஜவஹர்லால் நேரு தொடங்கினார். அந்த நிறுவனத்தின் சார்பில் நேஷனல் ஹெரால்டு எனும் ஆங்கில நாளேடு தொடங்கப்பட்டது. அந்த நாளேடு தனிப்பட்ட சொத்தல்ல. அப்போது ரூபாய் ஐந்து லட்சத்தை மூலதனமாக கொண்ட அந்த நிறுவனத்தின் இரண்டாயிரம் பங்குகள் ரூபாய் நூறு முகமதிப்பு உடையதாகவும் முப்பதாயிரம் பங்குகள் ரூபாய் பத்து முகமதிப்பு உடையதாகவும் பிரிக்கப்பட்டிருந்தன. அந்த பங்குகள் ஐயாயிரம் சுதந்திர போராட்ட வீரர்களால் வாங்கப்பட்டன. அவர்கள் ஏஜேஎல் நிறுவனத்தின் பங்குதாரர்களாக, அதாவது உரிமையாளர்களாக விளங்கினர். இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு காங்கிரசின் அதிகாரபூர்வ நாளேடாக நேஷனல் ஹெரால்டு மாறியது. நேருவின் மறைவுக்கு பிறகு நேஷனல் ஹெரால்டு நலிவடைய தொடங்கியது. டெல்லி மற்றும் லக்னோவிலிருந்து ஆங்கிலத்திலும் ஹிந்தியிலும் வந்த நேஷனல் ஹெரால்டு நிதி நெருக்கடி காரணமாக இரண்டாயிரத்தி எட்டு ஏப்ரல் இரண்டாம் தேதி மூடப்பட்டது. இந்த நிறுவனம் நஷ்டத்தை சந்தித்த போதெல்லாம் காங்கிரஸ் கட்சியிடமிருந்து வட்டியில்லா கடனை பெற்று வந்தது. இரண்டாயிரத்தி எட்டில் மொத்த கடன் தொகை ரூபாய் தொண்ணூறு கோடியே இருபத்தைந்து லட்சம் என்கிற அளவுக்கு இருந்தது. அதே நேரம் இந்த பத்திரிகைக்கு டெல்லி, லக்னோ, போபால், மும்பை, பாட்னா, இந்தூர் ஆகிய நகரங்களில் ரூபாய் இரண்டாயிரம் கோடி மதிப்பில் உள்ள அசையா சொத்துக்கள் இருக்கின்றன. இதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்நிலையில் இரண்டாயிரத்தி பத்து நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி கம்பெனிஸ் ஆக்ட் செக்ஷன் இருபத்தி ஐந்தின் கீழ் ரூபாய் ஐந்து லட்சம் முதலீட்டில் யங் இந்தியன் பிரைவேட் லிமிடெட் என்கிற லாப நோக்கமற்ற நிறுவனம் தொடங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்து டிசம்பர் பதிமூணாம் தேதி யங் இந்தியன் கம்பெனியின் இயக்குநராக ராகுல் காந்தி நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பதினொன்னு ஜனவரியில் யங் இந்தியன் கம்பெனியின் மற்றொரு இயக்குநராக சோனியா காந்தி பொறுப்பேற்றார். இந்த காலகட்டத்தில் சோனியாவும் ராகுலும் தலா முப்பத்தி எட்டு சதவீத பங்குகளை வைத்திருந்தனர். அதாவது மொத்தமாக எழுபத்தி ஆறு சதவீத பங்குகள் சோனியா ராகுல் வசம் இருந்தன.
மேலும் சோனியாவுக்கு நம்பகமான மோதிலால் வோரா, ஆஸ்கர் பெர்னாண்டஸ், சுமன் துபே, சாம் பிட்ரோடா ஆகிய நால்வரும் மீதி பங்குகளை வைத்திருந்தனர். இவர்கள் மொத்தமாக இருபத்தி நான்கு சதவீத பங்குகளை வைத்திருந்தனர். இந்நிலையில் காங்கிரசிடமிருந்து வட்டியில்லா கடனாக நேஷனல் ஹெரால்டு வாங்கியிருந்த தொண்ணூறு கோடியே இருபத்தைந்து லட்சத்தை வசூலிக்கும் பொறுப்பை புதிதாக தொடங்கப்பட்ட யங் இந்தியன் கம்பெனியிடம் ஒப்படைத்தது காங்கிரஸ். இந்த முடிவு இரண்டாயிரத்தி பதினொன்னில் எடுக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து காங்கிரசிடமிருந்து கடனாக வாங்கிய தொண்ணூறு கோடியே இருபத்தைந்து லட்சத்தை ஏஜேஎல் திருப்பி தர வேண்டும் அல்லது ஏஜேஎல் பங்குகள் அனைத்தையும் தங்களுக்கு மாற்ற வேண்டும் என்று கோரியது யங் இந்தியன் கம்பெனி. இதன் தொடர்ச்சியாக ஏஜேஎல் கம்பெனியின் அவசர பொதுக்குழு கூட்டம், அதாவது எக்ஸ்ட்ராடினரி ஜெனரல் மீட்டிங் கூடியது. அதில் காங்கிரசிடமிருந்து கடனாக பெற்ற தொண்ணூறு கோடியே இருபத்தைந்து லட்சம் அளவுக்கு புதிய பங்குகளை வெளியிட்டு அவை அனைத்தையும் காங்கிரசால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிற யங் இந்தியன் கம்பெனிக்கு மாற்றி விடுவது என தீர்மானம் போடப்பட்டது. அடுத்த சில நாட்களில் ஏஜேஎல் வாங்கிய கடனை அடைப்பது என்கிற பெயரில் ஏஜேஎல் தொண்ணூறு கோடியே இருபத்தைந்து லட்சம் மதிப்புள்ள புதிய பங்குகள் அனைத்தும் யங் இந்தியன் கம்பெனிக்கு மாற்றப்பட்டன. இதன் மூலம் ஏஜேஎல் ஏற்கனவே பங்குகளை வைத்திருந்த ஆயிரம் பங்குதாரர்களின் பங்கு உரிமை வெறும் ஒரு சதவிகிதமாக குறைந்தது. முடிவெடுக்கும் அதிகாரம் பெரும்பான்மை பங்குகளை வைத்திருந்த சோனியா ராகுல் கைக்கு போனது. இந்த நடவடிக்கை மூலம் நேஷனல் ஹெரால்டு பத்திரிகை நடத்தி வந்த ஏஜேஎல் கம்பெனி யங் இந்தியன் நிறுவனத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டது. இதனால் ஏஜேஎல் நிறுவனத்துக்கு சொந்தமான இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள அசையா சொத்துக்களும் நேஷனல் ஹெரால்டு நாளேடும் யங் இந்தியன் நிறுவனத்துக்கு சொந்தமாயிற்று. யங் இந்தியன் பிரைவேட் லிமிடெடின் மேஜர் பங்குதாரர்கள் சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் என்பதை நாம் இந்த இடத்தில் மறந்துவிடக் கூடாது. இந்நிலையில் நேஷனல் ஹெரால்டு பத்திரிகையை தொடர்ந்து நடத்தும் எண்ணம் தங்களுக்கு இல்லை என்றும் அது தங்களது நிறுவனத்தின் நோக்கங்களுக்கு முரணானது என்றும் யங் இந்தியன் பிரைவேட் லிமிடெட் அறிவித்தது. இவ்வாறு அறிவித்த போது ஏஜேஎல் நிறுவனத்தின் இயக்குநராக மோதிலால் வோராவும் தலைவராக ஆஸ்கர் பெர்னாண்டஸும் இருந்தனர். இதே காலகட்டத்தில் கொல்கத்தாவை சேர்ந்த ஆர்பிஜி குழுமத்தின் டோடெக்ஸ் மெர்ச்சன்டைஸ் பிரைவேட் லிமிடெட் என்கிற நிறுவனத்திடமிருந்து ஒரு கோடியை கடன் பெற்றது யங் இந்தியன் கம்பெனி. இரண்டாயிரத்தி பதினொன்னு மார்ச் ஒன்னாம் தேதி கடனை வசூலித்து தரும் பணியை தங்களுக்கு வழங்கியமைக்காக ரூபாய் ஐம்பது லட்சத்தை காங்கிரசுக்கு வழங்கியது யங் இந்தியன் கம்பெனி. அதாவது கொல்கத்தா கம்பெனியிடமிருந்து கடனாக பெற்ற ஒரு கோடியிலிருந்து ரூபாய் ஐம்பது லட்சத்தை காங்கிரசுக்கு தந்து காங்கிரசிடமிருந்து ரூபாய் இரண்டாயிரம் கோடி மதிப்புள்ள சொத்துக்களை வளைத்து போட்டது யங் இந்தியன் கம்பெனி.
வெறும் ஐந்து லட்சம் முதலீட்டில் ஒரு நிறுவனத்தை தொடங்கி ரூபாய் ஐம்பது லட்சத்தை காங்கிரசுக்கு வழங்கி இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை அம்மாவும் மகனும் வளைத்தனர். இவ்வளவு தந்திரமாக அண்மை காலத்தில் எவரும் செயல்பட்டிருக்க மாட்டார்கள். ஆனால் டாக்டர் சுப்பிரமணியன் சுவாமிக்கு மூக்கு வியர்த்தது. ஏதோ தப்பு நடந்திருக்கிறது என்று அவர் மனதில் பட்டது. களத்தில் இறங்கி மொத்த பரிவர்த்தனைகளையும் அலசி ஆராய்ந்தார். சத்தமே இல்லாமல் ஐம்பது லட்சம் ரூபாய் முன்பணத்தில் இரண்டாயிரம் கோடி மதிப்புள்ள சொத்து அபேஸ் ஆகியிருப்பதை அவர் கண்டுபிடித்தார். இதைத் தொடர்ந்து டெல்லி பாட்டியாலா நீதிமன்றத்தில் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு வழக்கு தொடுத்தார். இரண்டாயிரத்தி பத்து செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏஜேஎல் நிறுவனம் தாக்கல் செய்த வருமான வரி கணக்கில் ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழு பங்குதாரர்கள் உள்ளதாக தெரிவித்திருந்தது. ஆனால் அந்த பங்குதாரர்களின் அனுமதியே இல்லாமல் மொத்த பங்குகளும் யங் இந்தியன் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்துக்கு மாற்றப்பட்டுள்ளன என்று சுவாமி வாதிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ஐயாயிரம் சுதந்திர போராட்ட வீரர்கள் பங்களிப்போடு தொடங்கப்பட்ட ஏஜேஎல் நிறுவனத்தின் மொத்த பங்குகளும் வெறும் ஆறு பேரின் கரங்களுக்கு மோசடியாக மாற்றப்பட்டுள்ளன என்று சுவாமி குற்றம் சாட்டினார். இதே குற்றச்சாட்டை பங்குதாரர்களின் வாரிசுகளும் முன்வைத்தனர். முன்னாள் சட்ட அமைச்சர் சாந்தி பூஷன், முன்னாள் நீதிபதி மார்க்கண்டேய கட்ஜு, காங்கிரசின் முன்னாள் எம்பி விஸ்வபந்து குப்தா, நேஷனல் ஹெரால்டு நாளேட்டின் முதல் எடிட்டர் ராமோராவின் மகன் விக்ரம் ராவ் ஆகியோர் குற்றம் சாட்டியவர்களில் சிலர். இந்நிலையில் இரண்டாயிரத்தி பதினொன்னு பன்னிரண்டு நிதியாண்டில் தனது வருமானம் வெறும் ரூபாய் அறுபத்தி எட்டு லட்சம் என ராகுல் காந்தி கணக்கு காட்டியிருந்தார். யங் இந்தியன் நிறுவனத்தின் இயக்குனர் என்கிற முறையில் ஏஜேஎல் நிறுவன சொத்துகளில் வாடகை மூலம் கிடைத்த நூத்தி ஐம்பத்தி நான்கு கோடி ரூபாய் வருமானத்தை வருமான வரி கணக்கில் காட்டாமல் மறைத்தார் ராகுல் காந்தி. எனவே யங் இந்தியன் நிறுவனத்தின் பங்குதாரர்களான சோனியா, ராகுல், மோதிலால் வோரா, ஆஸ்கர் பெர்னாண்டஸ் ஆகியோர் இரண்டாயிரத்தி பதினொன்னு பனிரெண்டில் தாக்கல் செய்த வருமான வரி கணக்கை மறு ஆய்வு செய்ய வேண்டி உள்ளது என இரண்டாயிரத்தி பதினெட்டு மார்ச் மாதம் நோட்டீஸ் அனுப்பியது வருமான வரித்துறை. இதை எதிர்த்து சுமன் துபே, சாம் பிட்ரோடா தவிர மற்ற நான்கு பேரும் தனித்தனியே வழக்கு தாக்கல் செய்தனர். அத்தனை வழக்குகளும் நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டன. இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு சோனியா, ராகுல் உள்ளிட்ட நான்கு பேருக்கும் டெல்லி உயர்நீதிமன்றம் சம்மன் அனுப்பியது. வழக்கு விசாரணையின் போது நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்கு கோரி சோனியா, ராகுல் ஆகியோர் தாக்கல் செய்த மனுக்களை டெல்லி உயர்நீதிமன்றம் இரண்டாயிரத்தி பதினஞ்சு டிசம்பர் ஏழாம் தேதி தள்ளுபடி செய்தது. இதை அடுத்து இரண்டாயிரத்தி பதினஞ்சு டிசம்பர் ஒன்பதாம் தேதி சோனியா, ராகுல் உள்ளிட்டோர் நீதிமன்றத்தில் ஆஜராகினர். அதைத் தொடர்ந்து அவர்கள் அனைவருக்கும் ஜாமீன் வழங்கப்பட்டது. சோனியாவையும் ராகுலையும் விசாரிக்க வேண்டுமென கோரி டெல்லி பாட்டியாலா நீதிமன்றத்தில் வருமான வரித்துறை தாக்கல் செய்த மனு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு விசாரணைக்கு வந்தது.
இரண்டாயிரத்தி பதினேழு மே பனிரெண்டாம் தேதி சோனியாவையும் ராகுலையும் விசாரிக்க வருமான வரித்துறைக்கு அனுமதி வழங்கியது டெல்லி உயர்நீதிமன்றம். இதற்கிடையே நேஷனல் ஹெரால்டு விவகாரம் தொடர்பாக இரண்டாயிரத்தி பதினாறில் அமலாக்கத்துறை விசாரிக்க தொடங்கியது. சட்டவிரோத பண பரிவர்த்தனை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறது. சோனியா ராகுல் தவிர ஹரியானாவின் முன்னாள் முதல்வர் பூபிந்தர் சிங் ஹூடாவையும் விசாரித்து வருகிறது. ஹரியானா மாநிலம் பஞ்ச்குலாவில் உள்ள நேஷனல் ஹெரால்டு நிறுவனத்துக்கு சட்டவிரோதமாக நிலம் ஒதுக்கி அந்த நிலத்தை டெல்லியில் உள்ள சிண்டிகேட் வங்கி கிளையில் அடமானம் வைத்து அதில் கிடைத்த பணத்தை கொண்டு மும்பை பந்த்ரா பகுதியில் ஒரு கட்டடம் வாங்கப்பட்டுள்ளது விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதற்கு உடந்தையாக இருந்தவர் பூபிந்தர் சிங் ஹூடா. மும்பை கட்டடத்தின் மதிப்பு பதினாறு புள்ளி மூன்று கோடி ரூபாய். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அந்த சொத்து அமலாக்கத்துறையால் முடக்கப்பட்டது. இப்போது நேஷனல் ஹெரால்டு வழக்கை வருமான வரித்துறையின் புலனாய்வு பிரிவு, அமலாக்கத்துறை, சிபிஐ என மூன்று புலனாய்வு அமைப்புகள் விசாரித்து வருகின்றன. இங்கு சில முக்கியமான கேள்விகள் நேஷனல் ஹெரால்டு மோசடி விவகாரம் தொடர்பாக நமக்குள் எழுகின்றன. கேள்வி நம்பர் ஒன், ஏஜேஎல் நிறுவனத்துக்கு சொந்தமாக ஹெரால்டு ஹவுஸ் எனும் ஆறு தளம் கொண்ட பிரம்மாண்டமான கட்டடம் டெல்லி பகதூர் ஷா ஜாஃபர் மார்க்கில் உள்ளது. அங்கு பாஸ்போர்ட் அலுவலகம், டாடா கன்சல்டன்சி அலுவலகம் போன்ற பல முன்னணி நிறுவனங்களின் அலுவலகங்கள் செயல்பட்டு வருகின்றன. அவை மூலமாக பல கோடி ரூபாய் வருமானம் மாதந்தோறும் கிடைத்து வருகிறது. மேலும் லக்னோ, மும்பை, இந்தூர், போபால் ஆகிய நகரங்களில் உள்ள ஏஜேஎல் நிறுவனத்துக்கு சொந்தமான சொத்துகளின் மூலமும் கோடானு கோடி ரூபாய் மாதந்தோறும் கிடைக்கிறது. ஏஜேஎல் நிறுவனத்துக்கு மாத வருமானமே கோடானு கோடி கிடைக்கும் போது காங்கிரஸ் கட்சியிடமிருந்து தொண்ணூறு கோடியே இருபத்தைந்து லட்சம் ரூபாயை கடனாக பெற்றது ஏன்? அப்படியே கடனாக பெற்றாலும் அதனை தங்கள் வருமானத்தின் மூலமாகவோ சொத்துக்கள் மூலமாகவோ அடைக்க ஏஜேஎல் நிறுவனம் முயற்சி செய்யாதது ஏன்? கேள்வி நம்பர் ரெண்டு, யங் இந்தியா நிறுவனம் ரெண்டாயிரத்தி பத்து நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி தொடங்கப்பட்ட நிறுவனமாகும். தொடங்கப்பட்ட ஒரு மாதத்துக்குள் யங் இந்தியா நிறுவனத்துக்கு காங்கிரசிடமிருந்து ஏஜேஎல் நிறுவனம் கடனாக பெற்ற தொண்ணூறு கோடியே இருபத்தைந்து லட்சத்தை வசூல் செய்து தரும் பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டது. இவ்வளவு பெரிய பொறுப்பு இவ்வளவு இளைய நிறுவனத்துக்கு, அனுபவமற்ற நிறுவனத்துக்கு தரப்பட்டது ஏன்? மூன்றாவது, ஏஜேஎல் நிறுவனத்தின் பழைய பங்குதாரர்களின் ஒப்புதல் இல்லாமல் மொத்த பங்கு யங் இந்தியா நிறுவனத்துக்கு மடைமாற்றம் செய்யப்பட்டது. இது எப்படி சாத்தியமானது? கேள்வி நம்பர் நான்கு, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதின் படி அரசியல் கட்சிகள் லாப நோக்குள்ள நிறுவனங்களுக்கு கடன் வழங்க முடியாது. அப்படி இருக்கையில் ஏஜேஎல் எனும் பத்திரிகை நிறுவனத்துக்கு காங்கிரஸ் கட்சி கடன் வழங்கியது எப்படி? அதை வசூலிக்கும் பொறுப்பை யங் இந்தியா நிறுவனத்துக்கு கொடுத்தது எப்படி?
இந்த கேள்விகளுக்கான விடை வழக்கின் தீர்ப்பில் தெரிய வரலாம். வழக்கு விரைவுபடுத்தப்பட்டுள்ளது. தீர்ப்பு நெருங்கி கொண்டிருக்கிறது. குற்றவாளிகள் தப்ப முடியாது. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.